Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்று மூன்று. கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய நாவினால் கூட பாவம் செய்யக்கூடாது என்று இந்த வசனத்தில் பார்க்கிறோம். தாவீதானவர் ஒன்றிலும் பாவம் செய்யாமல் தன் இருதயத்தை காத்துக்கொள்ளும் போதுதான் தேவன் அவருக்கு துணை நின்றார். தன் எதிரிகளை ஜெயித்து அவர்களால் உண்டாகும் எல்லா காரியங்களிலும் வெற்றியை காண செய்தார். முதலாவது நீங்கள் உங்கள் வாய்க்கு காவல் வைக்க வேண்டும். பின்பு உங்கள் உதடுகளின் வாசலை காத்து கொள்ள வேண்டும். இப்போது பிரச்சனை இல்லாத இடங்களிலும் கூட நம்முடைய வாயின் மூலமாய் பிரச்சனைகள் வந்துவிடும். ஒரு உதாரணமாக ஒரு இடங்களில் பத்து பேர் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த இடத்தில் நல்லதை பேசினால் பிரச்சனைகள் இல்லை. பத்து பேர் இருக்கிற இடத்தில் ஒருவர் ஏதாவது சொன்னாலும் கூட பிரச்சனைகள் வந்துவிடும். குடும்பங்களில் பிரிவினைகள் வருவதும் கூட இந்த வாயினால்தான். மனஸ்தாபங்கள், சண்டைகள், கோபங்கள் வருவதும் இந்த வாயினால்தான். நம்முடைய வீட்டில் உள்ள பொருட்கள் எல்லாம் திருடு போகாமல் இருக்க என்ன பண்ணுவீர்கள்? ஏதாவது ஒரு காவலாளியை வைப்போம் அல்லவா? அதுபோலதான் உங்களுடைய வாய்க்கு தேவனுடைய வார்த்தைகளால் காவல் வைக்க வேண்டும். எது பேசினாலும் முதலாவது இரண்டு முறைகள் இது பேசினால் சரியா இருக்குமா இல்லையா என்று யோசித்து பாருங்கள். அப்போதுதான் நீங்கள் பேசுவது சரியா இருக்கும். அப்படி இல்லை என்றால், கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும் என்று தினமும் அறிக்கை செய்யுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.